வாழ்க எங்கள் நாடு, வாழ்க வேரின்றி வாழ்க நெடிதோங்கி வாழ்க பெருமையோடு. வாழ்க பல்லாண்டு வாழ்க நீடோழி வாழ்க எங்கள் நாடு, வாழ்க வேரின்றி வாழ்க நெடிதோங்கி வாழ்க பெருமையோடு. இந்தியா அது பாரதம், பாரதம் அது இந்தியா, பாரதம் அது இந்தியா, இந்தியா அது பாரதம். உன் மதம் எதுவோ என் மதம் எதுவோ எல்லாம் சம்மதமே. வேற்றுமை தன்னில் ஒற்றுமை காண்போம் மக்கள் யாரும் சமமே. உன் மதம் எதுவோ என் மதம் எதுவோ எல்லாம் சம்மதமே. வேற்றுமை தன்னில் ஒற்றுமை காண்போம் மக்கள் யாரும் சமமே. மழைத்துளி நதியென கடலில் கலந்திட எல்லோரும் ஓர் சுதந்திரம் தரும் சமத்துவம், சமத்துவம் தரும் பன்முகம், பன்முகம் நம் தனித்துவம், தனித்துவம் நம் சுதந்திரம். வாழ்க பல்லாண்டு வாழ்க நீடோழி வாழ்க எங்கள் நாடு, வாழ்க வேரின்றி வாழ்க நெடிதோங்கி வாழ்க பெருமையோடு. தெலுங்கு மராட்டி வங்கம் கண்டம் இதயம் தொட்டு வரட்டும். சிந்து நர்மதை யமுனை வைகையில் அன்பு வாழ்ந்து வரட்டும். தெலுங்கு மராட்டி வங்கம் கண்டம் இதயம் தொட்டு வரட்டும். சிந்து நர்மதை யமுனை வைகையில் அன்பு வாழ்ந்து வரட்டும். நிலவளம் நிலைத்திட மனவளம் செழித்திட பாரதம் உயரட்டும். நிலவளம் நிலைத்திட மனவளம் செழித்திட பாரதம் உயரட்டும். காந்தியும் ஒரு நேருவும் கண்டதே நம் பாரதம். காந்தியும் நேருவும் நம் காந்தியும் கண்டதே நம் பாரதம். வாழ்க பல்லாண்டு வாழ்க நீடோழி வாழ்க எங்கள் நாடு, வாழ்க வேரின்றி வாழ்க நெடிதோங்கி வாழ்க பெருமையோடு. இந்தியா அது பாரதம், பாரதம் அது இந்தியா, பாரதம் அது இந்தியா, இந்தியா அது பாரதம். வாழ்க பல்லாண்டு வாழ்க நீடோழி வாழ்க எங்கள் நாடு, வாழ்க வேரின்றி வாழ்க நெடிதோங்கி வாழ்க பெருமையோடு. Thank you.